எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் உண்டு. லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சாதம் ஒலை போட்டுட்டேன், அரிசிலாம் போட்டாச்சு. சட்னிக்கு வதக்கி எடுத்துக்கிட்டேன். இட்லியும் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இந்த சட்னியில் நான் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கொஞ்சமாக இஞ்சி, தேங்காய், பொட்டுக்கடலை நான் சேர்த்து அரைச்சிருந்தேன். பசங்களுக்கு இப்போ இட்லி வச்சு கொடுத்துடலாம். மதியம் லஞ்சுக்கு லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு வறுவலும் தான் செஞ்சுருந்தேன். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு வெறும் தனி மிளகாய்த்தூள், சோம்புத்தூள், நாலு பல் பூண்டு தட்டி போட்டிருந்தேன். கருவேப்பிலை கொஞ்சமாக தான் இருந்தது, காலி ஆயிடுச்சு, கொஞ்சமாக போட்டிருந்தேன். உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. சாதம் கிளறத்துக்கு ஆற வச்சுருந்தேன். இப்போ தாளிப்பு கொடுத்து எலுமிச்சை சாதமும் ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு கட்டி கொடுத்தாச்சு. பசங்களும் ஸ்கூல் கிளம்பி போயிட்டாங்க. இன்றைக்கி எங்கள் செடியில் ஒரு ரோஸ் பூத்துருந்தது. அது என் பொண்ணுக்கு வச்சு விட்ருந்தேன். எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பிளாக் காஃபி குடிச்சிட்டு மதியம் லஞ்சுக்கு மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். மீன் வறுவலுக்கு ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் சோம்புத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதில் நான் எதுவும் சோள மாவுலாம் போடல இன்றைக்கி, இது மட்டும்தான். இப்போ நல்லா கலந்தாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கிட்டேன். அப்புறம் இந்த மீன் மசாலா பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மீனில் மசாலாலாம் பிடிச்சி பிரியாமல் நல்லாயிருக்கும். அதுக்காக எண்ணெய் சேர்த்துக்கிறது.
ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நல்லா பிசைஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மீன் போட்டுட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தெளித்து தெளித்து சேர்த்துக்கலான்ட்டு இந்த அளவுக்கு வச்சுருந்தேன். இப்போ மீனை சேர்த்துப்போம். இந்த மீன் பேர் வந்து முரல் முரல் மீன் சொன்னாங்க. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறேன். முரலு மீன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தெரியல அது பேர் சரியாக, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இது முள்ளெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு பச்சையாக இருந்தது. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பச்சை கலராக இருந்தது. ஆனால் பசங்களுக்கு கொடுக்கலாம், முள்ளுலாம் இல்லை. நல்லா டேஸ்ட்டும் நல்லா நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் நல்லா இருந்தது, குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வாங்கி. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நான் மீனை பிசைஞ்சி ஊற வச்சுட்டேன். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சி ஊற வச்சுருவோம். அவ்வளோதான். இப்போ நான் கொ குழம்புக்கு புளி எடுத்து ஊற போடலான்ட்டு புளி இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் மீன் இன்றைக்கி அதிகம், அதனால் இந்த சைஸ் எடுத்துக்கிட்டேன். இதை இப்போ அலசிட்டு வந்தாச்சு. அதுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்து சுடு தண்ணியில் ஊற வச்சுருவோம். அவ்வளோதான், இது ஊறட்டும். இப்போ இந்த மீனில் கொஞ்சமாக தேங்காய் பால் அரைச்சி தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது ஊறட்டும். இப்போ நம்ம புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி புளி கரைக்கிறதுக்கு அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்துக்கிட்டேன். அரிசி ஃபஸ்ட்டு ரெண்டு வாட்டி களைஞ்சி கீழே ஊற்றிட்டு மூணாவது தண்ணி தான் இது, அதான் எடுத்துக்கிட்டேன். அரிசி களைஞ்ச தண்ணி உடம்புக்கு நல்லது தான். நான் எப்போதும் இதில் தான் வைப்பேன். இப்போ இதுக்கு தேவையான குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன்னா ஒரு ரெண்டு மீடியம் சைஸு தக்காளியை இதில் கரைச்சி விட்டுப்போம். நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தேங்காய், அதில் சோம்பு, நாலு சின்ன வெங்காயம், ஒரு அரை தக்காளி, இதெல்லாம் அரைச்சி அதில் ஊற்றிட்டேன். இப்போ ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி கருவடம் தான் இன்றைக்கி போட்டு நான் செஞ்சுருந்தேன்.
கருவறுத்தை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். இது எண்ணெயிலேயே வதங்கும் போது நல்லா மீன் குழம்பு நல்லா கலராக இருக்கும், அதுக்காக தான். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்ச குழம்ப இதில் சேர்த்துப்போம். இப்போ மூடி போட்டு இது நல்லா கொதித்து வரட்டும். இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா தட்டி நான் சேர்த்துக்கிட்டேன், இடித்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா இப்போ குழம்பு கொதித்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இப்போ குழம்பு கொதிக்கட்டும். கொஞ்சம் ஓப்பனில் வச்சுருக்கேன், சம்டைம் வந்து பொங்கி ஊற்றிடும், அதுக்காக தான். வறுத்தது போக கொஞ்சம் பெரிய பெரிய பீஸெல்லாம் வந்து குழம்புக்காக தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நல்லா குழம்பு கொதித்து வந்துட்டு நம்ம இப்போ நறுக்கி வச்ச மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்து ஒரு கொதி வரட்டும். மாங்காய் சேர்த்து மாங்காய் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதி வந்துட்டு இப்போ நம்ம வச்சுருக்க மீனெல்லாம் சேர்த்துக்கலாம். மீன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்தால் போதும், மீன் குழம்பு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ மீன் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா எல்லா மீனையும் உள்ளே தள்ளி விட்டு லைட்டாக ஒரு கொதி வரட்டும், மூடி போட்டு வச்சுருவோம். அவ்வளோதான், ஒரு கொதி ஒரு கொதி வந்துருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆடெல்லாம் படர்ந்து வந்துட்டு இந்த மாதிரி வந்தாலே மீன் குழம்பு ரெடி. ஸ்டவ் ஆஃப் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சாதத்துக்கு ஒலை போட்டேன், மீனும் வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். மசாலாலாம் ஒன்று கொஞ்சம் கூட பிரியவே இல்லை. நான் கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் சேர்க்கவே இல்லை. நல்லாவே வந்திருந்தது மீன் ஃப்ரை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விலாக் இதோட முடியுது. கண்டிப்பாக உங்கள் எல்லாேருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.